ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடல்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை காசாவிலிருந்து மீட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இவ்வாறு கடத்திச் சென்ற நபர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினர் திடீர் தாக்குதலை முன்னெடுத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பது பேர் கடத்தப்பட்டனர். அப்போது நோவா இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இட்சா கெலரண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் ஷானி லூக் ஆகிய மூன்று பேர் ஹமாஸ் அமைப்பினரால் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களது உடல்கள் காசாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. ஷானி லூக் என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்மணியின் உடலை ஹமாஸ் அமைப்பினர் ஊர்வலமாக எடுத்துச் சென்ற வீடியோ அப்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட கெலரண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் ஷானி லூக் ஆகிய மூன்று பேரின் உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். அட்மிரல் டேனியல் அஹாரி தெரிவித்த தகவலில், இஸ்ரேலில் பாதுகாப்பு படை சின் பெட் இணைந்து நடத்திய திடீர் இரவு நேர வேட்டையில் கடத்தப்பட்ட மூன்று பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.